மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்கரன் நிவர்த்தி. ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சாலே இவர் ஆறாம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடையுது. இந்த நேரத்தில் தான் நடக்கின்ற அற்புதம் என்ன? ஜாதக ரீதியாக ராகுக்கு அது இல்லைங்க. சரி, ஜாதக ரீதியாக தாங்க ஜென்ம சனி இல்லை. ஏன் போன ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் சனீஸ்வரர் வழிபாடு பண்ணீங்க, சனிக்குண்டான பரிகாரம் பண்ணீங்க? இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ராகுக்கு எது பரிகாரங்கள் செய்த பின். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு குரு வக்கரன் நிவர்த்தி. ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சாலே முழு பலத்தை பெற்றும். வக்கரம் பெறும் பொழுது தன் நிலையை மாற்றி கொடுக்குதுங்க. அப்படி என்னங்க மாற்றி கொடுத்தது? உலக அளவில் தங்க நிலைகள் எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள், அதை நம்பி முதலீடு செய்யலாமா வேண்டாமா? ஒரு ஒரு குடும்ப நபர்கள் வாங்கக்கூடிய அளவில் இருக்குது. சரி, வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு இப்போ திடீர்னு இறங்கிருச்சு. ஏங்க இத்தனை பொருளாதார ரீதியாக உலக நாடுகள் வரைக்கும் மாற்றத்தால் இருந்து கொண்டிருக்கிற காலகட்டங்கள். இப்போ ஷேர் மார்க்கெட்ஸ் இது பொருளாதார ரீதியாக பணம் இருக்குது, கையிருப்பு எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. இது எப்போ சரியானதாங்க என் தொழில் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், குழந்தைகள் கல்வி ரீதியாக அனைத்துக்கும் இந்த குரு வக்கர் நிவர்த்தியே சொல்யூஷன். அதை பற்றி உங்கள் ராசிக்கு செய்கிற விஷயத்தை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி மகத்துவமான ராசி, தன் குறிக்கோளை நோக்கி பயணிக்கின்ற ராசிங்க. இந்த ராசிக்கு எப்போவுமே இறைபலம் உண்டு. ஏன்னா இந்த ராசி கர்மஸ்தான பத்துக்குரியவரை கர்மஸ்தானாதிபதியாக இருக்கார். காலப்புருஷ தத்துவம் ஒன்றாம் இடம் இந்த ராசியில் தான் உச்சமடையுது. அப்போ சொல்ல, ஒரு மனிதன் உச்சம் அடைய வேண்டும். உச்சத்துக்கு செல்லலாம் மகரம் சப்போர்ட் பண்ணாமல் ஜெயிக்க மாட்டார். சூட்சம ரகசியம் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் மகரம் கெட்டால் அவன் புகழ் பெற மாட்டான். மகரத்தில் ஒரு கிரகமோ ஏதோ ஒன்று இருந்தால் உச்சிக்கு சென்று கொண்டே இருப்பான். மகரத்தை கரெக்டாக டீல் பண்ணணும். இதுதான் இது எல்லா ராசிக்கும் இல்லை. ஏன்னா அதே மேசத்துக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுப்போம், அது மாதிரி மகத்து மகரத்துக்கு கொடுப்போம். ஏன்னா காலப்புருஷன் அவனு ஜெயிக்கிற இடமே இதுதான். ரைட், இப்போ உங்கள் ராசிக்கு இப்போ நல்ல காலகட்டமாக வந்திருக்கு. மூணு பன்னெண்டுக்குரியவர் ஆறாம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடையுது. இந்த நேரத்தில் தான் நடக்கின்ற அற்புதம் என்ன அப்படின்னா, சார் ஃபஸ்ட்டு உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. விரைய செலவுகள் குறையுது, எதிர்பார்த்த தன யோகம் வருகிற காலகட்டம். ஏன்னா ரெண்டு பன்னெண்டு பத்தை பார்க்குது. குடும்ப சூழ்நிலையில் இருந்த சிக்கல்கள் சுணக்கங்கள் மாறுதல் வருது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள். நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து உண்டு, அதுக்கான பண பண வரவு உண்டு. சொல்லுவாங்க, இப்போ சார் இப்போ வேலைக்கு என்ன வேலைக்கு சார் ட்ரை பண்ணலாம்? ஒரு இந்தியன் கம்பெனி இருக்குது, ஒரு ஃபாரின் கம்பெனி இருக்குது. சார் ஃபாரின் கம்பெனி போங்க. நான் சொல்கிறது கோச்சார ரீதியாக சொல்கிறேன். தசாபதி லக்னம் பார்த்தா இன்னும் துல்லியமாக இருக்கும். கோச்சாரத்தில் சொல்லி வெளிநாட்டு கம்பெனியில் சேருன்னு சொல்லுது. அப்போ முதலீடு என்ன சார் சொல்லலாம்? ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சார் இடம் வீடு வாங்கலாமா? பூர்வீக விட்டு வெளியூரில் பாரு. அப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு சில நிறைய பேர்த்துக்கு கரன்சி வாங்கி வைங்கன்னு சொல்லியிருக்கேன். பன்னெண்டு ரெண்டு சம்மந்தப்பட்டால் ஃபாரின் கரன்சிலாம் வாங்கி வைப்பாங்க. கொஞ்சம் கரன்சி வாங்கி வச்சேன், நகை வாங்கி வச்சேன், அது நல்ல ரேட்டுக்கு விற்று விற்றுட்டேன். இந்த மாதிரி பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்டது வரும். இப்போ கோயில் கும்பாபிஷேகங்கள் ஏதோ ஒன்று வர வாய்ப்புண்டு. சார் கோயில் கும்பாபிஷேகம் இருக்குது, அதுக்கு முன்னாடி போய் நிற்கணும், அன்னதானத்தை கொடுக்கலாமா? இந்த மாதிரி இதெல்லாம் வளர்ச்சி. இப்போ உங்களுக்கு ஆறில் பன்னெண்டுக்கு ஆறில் வந்தனால வேலையில் மாறுதல் உண்டு. வேறு பக்கம் மாறக்கூடிய சூழ்நிலை தான் நிச்சயமாக மாறலாம். இது வளர்ச்சிகரமாக இருக்கும். இதுதான் கடனை குறைக்க இது சால கால ரொம்ப சுபமான காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கடனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க, இன்னொன்று கடன் மூலம் எனக்கு பணம் வரணும், எனக்கு பணம் வந்தால் நல்லாயிருக்கும், கடன் கிடைக்குமா, இப்படி ஒரு சில நிச்சயமாக கிடைக்கக்கூடியது. கடன் பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் ஆதாயமாக இருக்கின்றன. சொத்து சுகத்தை பராமரிப்பு செய்ய இருக்க காலகட்ட சூழ்நிலை வந்திருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிளான் தான். இது உங்களுக்கு சொந்த பந்தத்துக்காக லோன் வாங்கி கொடுக்கக்கூடாத காலகட்டம். சொந்தத்துக்காக வாங்கி கொடுத்தேன் சார், பர்சனல் லோன் போட்டு கொடுத்தேன். ஒரு சிலர்லாம் பர்சனல் லோனுக்காக போட்டு வட்டிக்கு கொடுத்துட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு கேட்பாங்க. இதெல்லாம் மாட்டிக்குவாங்க. கவனமாக கையாள வேண்டிய நேரம். இப்போ உங்களுக்கு குழந்தைகளுக்காக தாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. உங்கள் குழந்தைகள் மிகுந்த வளர்ச்சி அடையக்கூடியது. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட நிறைய மாறுதல் ஏற்படுகிறது. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சரியான காலகட்டம். குழந்தைகளுக்கு ஹெல்த்து பிரச்சனை இருந்தாலும் பார்க்கலாம். ட்ரீட்மெண்ட் சம்மந்த குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்க நேரம் இருக்குது. இதுதான் சூட்சம காலகட்டம். நிறைய பேர் சார் கல்யாணமே ஆகலையே, உங்களுக்கு கல்யாண யோகம் வந்தாச்சு. இப்போ பேச்சுவார்த்தைகள் பேசுகிற காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக வைகாசித்துக்கு மேலே தான் திருமண யோகம். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ராகு கேது பரிகாரங்கள் செய்த பின் திருமண யோகம். உடனே சொல்லுவாங்க, எங்கள் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைங்க. சரி, ஜாதக ரீதியாக தாங்க ஜென்ம சனி இல்லை, ஏன் போன ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் சனீஸ்வரர் வழிபாடு பண்ணீங்க, சனிக்குண்டான பரிகாரம் பண்ணீங்க? ஏன்னா கோச்சார ரீதியாக வருகின்ற கிரகமும் விளைவை நிகழ்த்துகின்றன. அப்போ கோச்சார கிரகத்துக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டால் நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். அதனால தான் இந்த இதை பண்ணாத விட்டவங்க தான் நிறைய பேர்த்துக்கு சிக்கல் ஏற்படும். அப்போ வ ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வர வாய்ப்புண்டு. ரொம்ப ஒரு வரன் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், திருப்பி வருமா? நிச்சயமாக வருகிற காலகட்டம். சங்கங்கள் சமுதாயங்கள் கொஞ்சம் மாறி இருக்கலாம், இல்லை வெளியூரில் இருக்கலாம். பிறந்த ஒரு வெளியூரில் வருது, வெளி மாநிலத்தில் வருதா நிச்சயமாக கொடுக்கலாம். இந்த ராசியினருக்கே ஒன்று கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டார் ரொம்ப விருப்பமாக இருக்கும், இல்லை வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா கலைத்துறை, மீடியாவில் டெக்னிக்கல் டீம், இது மாதிரி ஒரு பத்து பேர்த்த மெயின்டைன் பண்ணக்கூடியது. இவங்ககிட்ட நாலேஜ் இன்ஃபர்மேஷன் தாங்க. இன்ஃபர்மேஷனை மணியாக கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சவங்க இந்த ராசிக்காரங்க. இன்னும் பேசும். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் கைட்டுங்க, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல். அதாவது அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திர சூட்சமங்கள். இதில் இப்போ நான் எந்த இடத்து ஊருக்கு போகலாம், உள்ளூரா வெளியூரா இதை சொல்லலாம். நட்சத்திரங்களோட டீட்டெயில் நல்லா தெரிஞ்சுட்டு பேச முடியும். நட்சத்திரத்தில் அவ்வளோ டீட்டெயில் எழுதியிருக்கேன், டயக்ராமேட்டிக் டேபிள் காலம் போட்டு. இதில் ராகுகேதோட பிளானட்ரி காம்பினேஷன் அஸ்ட்ரானமிக்கலாக இல்லை, ஆனால் ஏன் இப்படி பலிக்குது?
அப்போ அது எப்படி உருவானது? இந்த மாதிரி பல எக்ஸ்ப்ளனேஷன். இது தசாபுத்தி, அந்தரம், அப்புறம் கோச்சார கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், காம்பினேட்ரி. இப்போ செவ்வாய் சனி சுக்கிரன் இது இருக்குது சார், என்ன சார் பலன்? இந்த இதை பார்த்தா தெரிஞ்சிடும். பாவம் வேறு, ராசி வேறு. இப்போ சொல்லிகிட்டே போகலாங்க. இது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்படி விஷயத்துக்கு வருவோம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று, இப்போ அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதில் கவனம் கவனமாக பண்ண பய பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் கேட்குறேன், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ பார்க்கணும் உண்மையாகவே மற்ற அம்சங்கள் இருக்கா. நிறைய பேர் அரசியல் சம்மந்தப்பட்டதில், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டில் ரொம்ப கவனமாக டீல் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. தெரியாத விஷயத்தில் இன்வால்வ் ஆக வேண்டாம். எடுத்தோடனே பெரிய இது வேண்டாம், இதுதான் முக்கியம். இப்போ உங்களுக்கு கமிஷன் வகையில் வருமானம், பண பரிவர்த்தனை அடிக்கடி நடக்கக்கூடியது, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனைகள், ஆன்லைன் இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட இது அதிகமாக நடக்கின்ற காலகட்டங்கள் நிச்சயமாக மேன்மை கொடுக்கிற காலகட்டம். ஆல்ரெடி வீடு கட்டுற வரைக்கும் போய் தடைப்பட்டவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் உண்டு. புதுசாக இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். வீடு மாற்றுறது, இந்த வீடு எனக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கோ, வேறு வீடு மாற்றிட்டா நல்லா இருக்குமோ. நிறைய பேர் தன் சொந்த வீட்டில் இருப்பாங்க, அதான் வாடகைக்கு விட்டு வேறு வீடுக்கு போவாங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை தன் சொந்த ஊரை தொழில் நிமித்தமாக வேறு ஊருக்கு மாறிடுவாங்க, இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருவாங்க. இதுதான் இந்த ராசியோட சிறப்பு. இப்போ இந்த காலகட்டம் இதுதான் சொல்லுது. ஐந்து மற்றும் ஒன்பது கிரக அமைப்புகள் கிரகங்கள் ஒன்று சேர்கின்ற ரெண்டாம் இடத்துல. அப்போ ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணங்கள், ரொம்ப நாளாக பிரிந்திருந்த நண்பர்களோ, முன்னாள் நண்பர்கள், முன்னாள் ஃப்ரெண்ட்ஸு, பிரிந்து முன்னாள் கணவர்கள், முன்னாள் மனைவி, இந்த மாதிரி பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா, கணவன் மனைவி, அவங்களாம் திருப்பி ஒன்று சேர, தன் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர, இது மாதிரி விஷயங்கள் நடக்க உங்கள் காலகட்டம். சார் ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அந்த பலிதம் இருக்கிற காலகட்டம். இப்பொழுது நீங்கள் வழிபாட்டு தெய்வமாக பண்ண வேண்டியது ரங்கநாதர் வழிபாடு. வாய்ப்பிருந்தால் பத்மநாப சாமி கோயில்களுக்கு சென்று வாருங்கள், சிறப்பாக இருக்கும். அப்போ தொழிலில் எல்லாத்தையும் டெவலப் பண்ணக்கூடிய காலம். ஆனால் முயற்சி தான், விடாமுயற்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிச்சயமாக பலிதம் பெற்று பெரிய லெவலில் வந்துடுவீங்க. இறுதியாக உங்களுக்கு இப்போ அடிக்கடி நீங்கள் நாலாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மிகுந்த யோக பலன். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா ஸ்கிரீனில் தெரிந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.